It's about சினிமாலைக்கு எந்த வீடியோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க நம்ம விஜே பார்வதியும் நம்ம கம்ருதீனும். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஃபர்ஸ்ட் வீக்கெல்லாம் வந்து பயங்கரமாக கிளாஷ் வந்துட்டு இருந்தது, மாற்றி மாற்றி திட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடான்னா வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து காமன் எதிரிகள் வந்தனால வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேங் ஆனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க கேங்கில் வந்து நம்ம கேங்கில் மச்சான் 8 பேர் இருக்காங்க, அவங்க கேங்கில் 10, 8 vs 10 தான் இனிமேல் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து கம்ருதீன்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மச்சான் இவங்களெல்லாம் விடவே கூடாது, நம்ம ஓட விடுறோம் தீபாவளிக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து Kamrudin ஒரு பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நான் வந்து பயங்கரமாக சண்டை போடுவோம் மச்சான், எந்த விஷயத்தையும் வந்து நான் விட்டே கொடுக்க மாட்டேன், அந்த அளவுக்கு வந்து நான் ஃபைட் பண்ணுவேன். எனக்கு வந்து இப்போ Sabari பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா வெளியே நல்லா தெரியும் மச்சான், Sabari வெளியே வந்து ரொம்ப நல்ல பர்சன் தான். ஆனால் இங்கே உள்ளே வந்து அவன் ஒரு மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணுறான், அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. டெய்லியும் காலையில் எழுந்துட்டு ஒரு ஐடி ஏதோ மேனேஜர் மாதிரி வந்துட்டு குட் மார்னிங் குட் மார்னிங்னு சொல்கிறான், 8 மணிக்கே எழுந்திரிச்சிட்டு. அது எதுக்கு பண்ணுறான்னே வந்து எனக்கு சுத்தமாக வந்து புரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகட்டும். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேஷுவலாக வந்து பட்டூன்லாம் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சது Kamrudin நடுவில். ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கே வந்து ஒரு ஆச்சரியம். Kamrudin இது பார்வதி வந்து சொல்லுவாங்க, மச்சான் நாம் எப்படா பேச ஆரம்பித்தோம், ஃபர்ஸ்ட்டு அப்படி அடிச்சுக்கிட்டு இப்போ பேச ஆரம்பிச்சிட்டோம், நம்மளுக்கெல்லாம் ஒரு வைப் செட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்வதி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்பயும் டக்குன்னு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கிட்டுவாங்களா, அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி மொபைல் யூஸ் பண்ணாமல் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு, வெளியெல்லாம் வந்து மொபைல் எப்போ பார்த்தாலும் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம், இங்கே ஒரு மாதிரி நல்லா அனுபவித்து வாழ்கிறோம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி ரொம்ப ஜாலியாக அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.